Praise the Lord. உன் சூழ்நிலையை பார்த்து பயப்படாதே, கர்த்தர் எல்லாவற்றையும் திருப்பி போடுவார். இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை என்ன? உங்கள் காரியங்கள் எப்படி நடக்குமோ, எப்படி இந்த காரியத்தை நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நீங்க சிந்திச்சுட்டு இருக்கீங்களா? அநேக கேள்விகள் உங்களுடைய வாழ்க்கையை குறித்து உங்களுக்கு சிந்தனையாய் இருக்கிறதா? இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏசப்பா உங்கள் சூழ்நிலையை திருப்பி போடுவார். வேதத்தில் வசனம் சொல்கிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். நீங்க இந்த வசனத்தை விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உன் துக்கத்தை சந்தோஷமாக ஏசப்பா மாற்றுவார். வேதத்துல வசனம் சொல்கிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். உங்களுடைய ஆபத்து நேரத்துல நீங்க ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களை விடுதலையாக்கி உங்களை தேவன் மகிமைப்படுத்துவார். நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிங்க. இப்படி நீங்க ஏசப்பாட்ட சொல்லி ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நீங்க தைரியமா சொல்லலாம், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர். மனுஷனை கண்டு நீங்க பயப்படாதீங்க, எந்த ஆயுதமும் உங்களுக்கு விரோதமாக வாய்க்காது. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you.